பாடசாலை மாணவர்கள் ஊடாக நல்லிணக்கத்தையும் இன ஒற்றுமையையும் ஏற்படுத்தும் நிகழ்வொன்று பண்டாரநாயக்க ஞாபகத்து சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தலைமையிலான தேசிய நல்லிணக்க செயலகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சகல இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் பாடசாலை மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்கள் ஊடாக இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பும் செயற்திட்டம் ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதுடன் அவருடன் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பிலும் மாணவர்கள் விரிவாக கலந்துரையாடவும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இதன்போது தற்போதைய அரசாங்கத்தின் நல்லிணக்க செயற்பாடுகள் குறித்தும் அதற்கு இருக்கும் சவால்கள் குறித்தும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தினார்.
ජාතික සමගිය හා සංහිඳියාව සඳහා.
தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கம் தொடர்பில் குழந்தைகள் அறிந்து வைத்திருக்கின்ற போதிலும் பெரியவர்கள் அவை குறித்து தெளிவற்றவர்களாக இருப்பதே எனக்கிருக்கும் மிகப்பெரிய கவலையாகும். அதுதான் இன்றிருக்கும் பாரிய பிரச்சனையும் ஆகும். விசேடமாக குழந்தைகளுக்கு இவை குறித்த தெளிவு இருப்பதற்கும் மூளை வளர்ச்சி கூடிய பெரியவர்களுக்கு தெளிவு இல்லாமல் இருப்பதற்கும் பல விடயங்கள் இருக்கின்றன. குரோதம், பழிவாங்கும் எண்ணம், துவேசம், பொறாமை, தமக்கு மாத்திரம் சார்புடைய நிகழ்ச்சி நிரல்கள், தனிப்பட்ட சுய லாபங்கள், அரசியல் நிகழ்ச்சி நிரல்கள் மற்றும் அதிகாரத்தை மையப்படுத்திய நிகழ்ச்சி நிரல்களே வயது வந்தவர்களுக்கு தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கம் தொடர்பில் தொடர்ந்தும் புரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு காரணங்களாக நான் கருதுகின்றேன். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவற்றை தாம் புரிந்து கொள்ளவில்லை என்பதை சமூகத்திற்கு அடையாளப்படுத்தும் முயற்சிகளிலேயே வயது வந்தவர்கள் ஈடுபட்டுள்ளதுடன் அதற்காக இனங்களுக்கிடையில் குரோதங்களை ஏற்படுத்தி தமது குறுகிய இலக்குகளை அடைய அவர்கள் முற்படுவதை காண முடிகிறது.
பாடசாலை மாணவர்கள் ஊடாக எதிர்கால இலங்கை என்ற தலைப்பில் முன்னெடுக்கப்பட்ட இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பும் செயற்திட்டத்தில் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என உறுதியளித்து கையெழுத்திடும் நிகழ்வும் முன்னெடுக்கப்பட்டது. முதன்முறையாக தற்போதைய அரசாங்கம் நாட்டில் வாழும் அனைவருக்கும் இலங்கையர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்தும் முயற்சியில் உண்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் செயற்பட முன்வந்துள்ளது. எனினும் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவதற்கு இந்த முயற்சி மாத்திரம் போதாது. முதலில் நாட்டை ஆட்சி செய்யும் அரசாங்கத்திற்கு அது தொடர்பில் முழுமையான அர்ப்பணிப்பு அவசியம். தற்போதைய அரசாங்கத்திற்கு இந்த விடயத்தில் எந்தவொரு சிக்கலும் இல்லை. ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசாங்கத்தின் முக்கிய தலைவர்கள் ஆகியோர் இந்த விடயத்தில் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றனர். இரண்டாவது விடயம், நாட்டில் வாழும் அனைத்து இன மக்களினதும் அனைத்து உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்து அவற்றை உறுதிப்படுத்துவது அவசியம். அதேபோல் அவர்கள் வாழும் பகுதிகளுக்கு அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கான அதிகாரங்களையும் வழங்க வேண்டும்.